அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தை அமாவாசை தர்ப்பண சங்கல்பம். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்துவிட்டு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்ய வேண்டும். பின்பு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். பிறகு அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வேங்கட நாதாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யश्च நமோவாக்கம் அதீமகே பிரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வபரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனா வீதி. ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவருத்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருன்னாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகரமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம், அதாவது சதுர்தசி காலை ஏழேகால் மணி வரை உள்ளது. பிறகு அமாவாசை.
அமா சதுர்தஷ்யாம் அல்லது அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிருகுவாசர ஸ்ரவண நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதா மகனுடைய கோத்திரம் மாதா மகரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் தரிசஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.